Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லீஃப் ஃபில்லிங்லேயே நம்ம வந்து பீட்ஸை வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு டைப்பை வந்து நார்மலாக எப்படி பண்ணுறது, எம்போஸ்டாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரெண்டுமே பார்த்துட்டோம். மற்ற ரெண்டு டைப்புமே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அகெயின் எம்போஸ்டாக பண்ணுறத டைப், அதாவது பார்ட் டூ வீடியோவாக உங்களுக்கு வரும். இப்போது மற்ற ரெண்டு டைப்பை எப்படி பீட்ஸை வச்சு லீஃப் ஃபில்லிங் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நான் வந்து ரெண்டு லீஃப் வந்து வரைஞ்சிக்கிறேன். ஓகேவா, ரெண்டு டைப் ஆஃப் லீஃப் ஃபில்லிங் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பீட்ஸை வச்சு லீஃப் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு நான் நார்மலாக மிஷின் த்ரெட் வந்து நாட் போட்டு எடுத்திருக்கேன். நீடில் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுற அயன் நீடில். பீட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நான் வந்து இந்த மாதிரி கிறிஸ்டல் டைப் பீட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கோல்டன் கலர் இருந்தாலும் அதையே எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டைப்பில் அதாவது நம்ம வந்து ரெண்டு டை சைட்லேயுமே ஸ்டிச்சஸ் போடுவோம் இல்லையா த்ரெட் ஒர்க்கில், அதே மெத்தட். ரெண்டாவது டைப் எப்படின்னா ஒன் சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒன் சைட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம லீஃபோட சென்டர்லேருந்து ஃபஸ்ட்டு த்ரெட் வெளியில் எடுத்துக்கிறோம். எப்பவும் மாதிரியே எட்ஜுக்கு கொண்டுட்டு போயிட்டு ஒரு செயின் ஸ்டிச், அதை ஒட்டி ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு உங்களுக்கு எத்தனை பீட்ஸ் போட்டால் இந்த லீஃப் வந்து கரெக்டாக இருக்குன்னு தோணுதோ அத்தனை பீட்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா, இப்போ நான் ஒரு ஆறு பீட்ஸ் கிட்ட, ஒரு ஆறு ஏழு பீட்ஸ் கிட்ட போட்டிருக்கேன். அது எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் அதனால் அதில் ஒரு ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். அகெயின் இந்த சைடு கொண்டுட்டு வரோம். ரைட் அண்ட் லெஃப்ட் நீங்கள் எந்த சைடுனாலும் போட்டுக்கலாம். ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். இதில் வந்து பீட்ஸ் கணக்கு கிடையாது. லீஃபோட ஷேப்புக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு எத்தனை போட்டால் கரெக்டாக இருக்கும்னு தோணுதோ அத்தனை போடுங்க. இப்போ மறுபடி பீட்ஸை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். அகெயின் நம்ம வந்து இந்த சைடு போகிறோம். இந்த சைடு போயிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு சைடுமே ஸ்டிச்சஸ் கொடுக்க போகிறோம். மறுபடியும் லீஃபோட எட்ஜுக்கு போய்க்கோங்க. ஒரு லாங் செயின், அதை ஒட்டி ஒரு ஷார்ட் செயின். இப்போவும் உங்களுக்கு லீஃபோ அதாவது இத்தனை பீட்ஸ் தான் போடணும் அப்படின்னு சொல்லி கணக்கு கிடையாது. உங்களுக்கு எத்தனை பீட்ஸ் போட்டால் ஃபில் ஆகுது அப்படின்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி பீட்ஸை கொடுத்துட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். அகெயின் நம்ம என்ன பண்ணுறோம், மறுபடியும் இந்த சைடு வரோம், ஒரு லாங் செயின், ஒரு ஷார்ட் செயின். ஓகேவா, அகெயின் உங்களுக்கு எத்தனை பீட்ஸ் போட்டால் கரெக்டாக இருக்குமோ அத்தனை பீட் போடுங்க. போட்டுட்டு ஒரு லாங் செயின், அதை ஒட்டி ஒரு ஷார்ட் செயின். அகெயின் என்ன பண்ணுறோம், இந்த சைடு போகிறோம், ஒரு லாங் செயின், ஒரு ஷார்ட் செயின். அகெயின் இப்போ என்கிட்ட இருக்கிற பீட்ஸை நான் போடுறேன். போட்டுட்டு ஃபில் பண்ணிட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது லீஃபோட ஷேப்புக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு எத்தனை பீட்ஸ் தேவைப்படுதோ அதை போட்டுட்டு அதை ஒட்டி ஒரு ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு ரைட் அண்ட் லெஃப்ட் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டே போகிறோம். அவ்வளோதான். இதே சேம் ப்ராசஸ் தான் நம்ம வந்து எண்டிங் வரைக்கும் பண்ணுறோம், வேறு எதுவும் இல்லை. ஓகேவா? உங்களுக்கு பீட்ஸ் வந்து கணக்கு வந்து கிடையாது. இங்கே உங்களுக்கு எத்தனை பீட்ஸ் போட்டால் கரெக்டாக இருக்குமோ அத்தனை பீட்ஸை போட்டுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைப் ஒன்னில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஷேப்ஸ்க்கு ஏற்றாப்புல நீங்கள் பீட்ஸை வந்து லோட் பண்ணிவிட்டு ரைட் அண்ட் லெஃப்ட்டு வந்து சேம் ஸ்டிச்சஸ் தான். பீட்ஸை லோட் பண்ணிவிட்டு அதை ஒட்டி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு செயின், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், இப்படியே தான் ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு சைடுமே கொண்டு போய் கம்ப்ளீட்டாக அந்த லீஃபை ஃபில் பண்ணி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், லாக் போட்டு முடிச்சுக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், டைப் ஒன் முடிச்சிட்டோம் பாருங்கள். நம்ம த்ரெட் ஒர்க்கில் பண்ணுற சேம் மெத்தட் தான், ரெண்டு சைடுமே ஸ்டிச்சஸ் கொடுக்கும். பீட்ஸ் வந்து இத்தனை தான் போடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கவுண்ட் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த ஷேப்ஸ்க்கு ஏற்றாப்புல அஞ்சு பீட் போடணும்னா அஞ்சு பீட் போடுங்க, ஆறு பீட் போடணுமா ஆறு பீட் போட்டு ரெண்டு சைடுமே ஸ்டிச்சஸ் கொடுக்கும். பீட்ஸை போட்டுட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், ரிவர்ஸில் வர இதே சேம் மெத்தட் தான். இது வந்து டைப் ஒன். டைப் டூவில் ஒரு சைடு ஃபுல்லாக இந்த ஒரே இந்த மா இந்த சேம் ஸ்டிச்சஸையே ஒரு சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவோம். சென்டரில் கேப் வரும், அதில் வந்து நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணி முடிச்சுக்குவோம். இப்போ டைப் டூ பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், டைப் டூ போடுறதுக்கு மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஹாஃப் போர்ஷன்லேருந்து த்ரெட் எடுத்துகிட்டு எட்ஜ் வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு ஒரு லாங் செயின், ஒரு ஷார்ட் செயின். அகெயின் மறுபடியும் உங்களுக்கு வந்து எத்தனை பீட்ஸ் போட்டால் கரெக்டாக இருக்குமோ ஃபில் பண்ணுறதுக்கு அத்தனை பீட்ஸ் நம்ம வந்து போட்டுட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். இதில் நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு ஃபஸ்ட்டு டைப்பில் ரெண்டு சைடும் போட்டோம். இதில் ஒரு சைடு மட்டும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு சைடு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அகெயின் ஒரு லாங் செயின், ஒரு ஷார்ட் செயின். அகெயின் நீங்கள் வந்து உங்களுக்கு எத்தனை பீட்ஸ் போட்டால் கரெக்டாக இருக்கும்னு பார்த்துட்டு ஃபில் பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு ஆறு பீட்ஸ் கிட்ட போட்டிருக்கேன். அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், ஒரு அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். அகெயின் இந்த சைடு ஒரு லாங் செயின், ஒரு ஷார்ட் செயின். உங்களுக்கு எத்தனை பீட்ஸ் போட்டால் கரெக்டாக இருக்குமே அத்தனை பீட்ஸை போட்டு இந்த சைடு ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், டைப் டூவில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது ஒன் சைட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒன் சைட் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓகேவா? இதுலேயுமே ஸ்டிச்சஸ் சேம் தான். உங்களுக்கு தேவையான லெவலில் பீட்ஸை லோட் பண்ணிவிட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், இப்படியே ஃபுல்லாக ஒன் சைட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண மாதிரியே இன்னொரு ஹாஃப் போர்ஷனும் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மறுபடியும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சென்டர்லேருந்து த்ரெட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச். ஓகேவா? இப்போ உங்களுக்கு எத்தனை பீட்ஸ் தேவைப்படுதோ அத்தனை பீட்ஸை வச்சுட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். அகெயின் இந்த சைடு வாங்க, ஒரு லாங் செயின், ஒரு ஷார்ட் செயின். இப்படி உங்களுக்கு என் எத்தனை பீட்ஸ் தேவைப்படுதோ அத்தனை பீட்ஸை லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சைடு எப்படி போட்டோமோ ஸ்டிச்சஸ்ஸு அதே சேம் ப்ராசஸ் தான் இன்னொரு சைடும் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், உங்களுக்கு பீட்ஸோட லெவல் மட்டும் நீங்கள் வந்து எத்தனை தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு லாங் செயின், ஒரு ஷார்ட் செயின். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எத்தனை பீட்ஸ் தேவைப்படுதோ அத்தனை பீட்ஸை போட்டுட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டு அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. மறுபடியும் ரிவர்ஸில் வாரம், ஒரு லாங் செயின், ஒரு ஷார்ட் செயின். ஓகே, அகெயின் நம்ம பீட்ஸை வந்து லோட் பண்ணிக்கிறோம். நமக்கு தேவையான அளவுக்கு லோட் பண்ணிவிட்டு இது வரைக்கும் சேம் மெத்தட் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபஸ்ட்டு டைப்பில் நமக்கு வந்து கேப் வராது. ஆனால் செகண்ட் டைப்பில் கேப் வரும் இல்லையா? அந்த கேப்பில் நான் வந்து ஒரு ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பீட்ஸு கூட வைக்கலாம், இல்லை கட் பீட், டியூப் பீட்டும் உங்களுக்கு நீங்கள் என்ன வைக்கணும்னு தோணுதோ அதை வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த செகண்ட் டைப்பில் நான் வந்து ஜர்தூசி இன்சர்ட் பண்ணிருக்கேன். நீங்கள் ஜர்தூசி தான் இன்சர்ட் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. இதே பீட்ஸ், அதாவது நீங்கள் கோல்டன் கலர் பீட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா சென்டரில் கோல்டன் கலர் பீட்ஸே போடலாம். இல்லை கான்ட்ராஸ்ட்டாக போடுறீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து இந்த கிறிஸ்டல் கலர் ஒயிட் கலர் பீடுக்கு கோல்டன் கலர் ஜர்தூசி வச்ச மாதிரி நீங்கள் கோல்டன் கலருக்கு ஒயிட் கலர் அல்லது சில்வர் கலர் ஜர்தூசி சென்டரில் இன்சர்ட் பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களோட லீவ் வந்து அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம நார்மலாக தான் பண்ணியிருக்கோம் டைப் ஒன்று அண்ட் டைப் டூ.
இதையே எம்போஸ்டாக எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா? நீங்கள் இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, கட் பீட் டியூப் பீட் இருக்கு இல்லையா, அதுக்கும் இந்த லீஃப் filling தான், சேம் மெத்தட் தான். நம்ம இப்போ எப்படி சுகர் பீட்ஸை போட்டோமோ அதில் கட் பீடோ டியூப் பீடோ யூஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி ஸ்டிச்சஸ் சேம் தான். இதை நீங்கள் அதை நான் தனி வீடியோவும் கொடுப்பேன். இப்போதைக்கு நம்ம வந்து முக்கியமான ஸ்டிச்சஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ நான் அதெல்லாம் லாஸ்ட் தான் போடுவேன். ஸோ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற வேண்டியதை சொல்லிடுறேன். அதே மெத்தட் தான். ஓகேவா? நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். நாளைக்கு பார்ட் டூ வீடியோவாக உங்களுக்கு வந்து எம்போஸ்டாக லீஃப் filling எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் போட போகிறேன். இதே மாதிரி வீடியோக்கு நம்ம பேஜை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறதுக்கு கொடுக்குற ஒரு சின்ன கிரெடிட் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட பே நம்மளோட பேஜ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Thanks for வாட்சிங்.